திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அன்பார்ந்த மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருதை தேசிகனுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நாம் திருமூலர் நாயனார் அருளி செய்த திருமந்திரத்தினை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றும் நாம் திருமந்திரத்திலே சில பாடல்களை சிந்தித்து இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். அதாவது பாடல் விடாது தொழுதால் வினைத்துயர் போகும் பாடல்தான். விழுந்தெழலாம் விகிர்தன் திருநாமத்தை சோர்ந்தொழியாமல் தொடங்கும் ஒருவருக்கு சார்ந்த வினைதுயர் போக தலைவனும் போர்ந்திடும் என்னும் புரிசடையோனே. அதாவது விழுந்தெழலாம் விகிர்தன் திருநாமத்தை, அதாவது இந்த உலக இன்பங்களிலும் பந்தபாசங்களிலும் வீழ்ந்து மயங்கி துன்பப்பட்டு கிடப்பவர்கள் மாறுபடு மாறுபாடு இல்லாதவனான சிவபெருமானின் திருப்பெயர், அதாவது நமச்சிவாய மந்திரத்தை மனம் தளராது சோர்வில்லாது தொடர்ந்து கூறினால் அந்த துன்பங்களிலிருந்து விடுபட்டு மீண்டு வரலாம். அத்தகைய ஒருவனுக்கு அவனை சார்ந்த வினை துன்பங்கள் நீங்கும். மீண்டும் அவனை தடுத்தாட்கொள்ளும் தலைவனாக சுருண்ட சடைமுடை உடைய பரம்பொருள் விரும்பி வந்து அருள் புரிவான். அதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். அதாவது சுவாமி சுவாமி கிட்ட நாம எதை வேணுமாலும் கேட்கலாம், ஆனா கொடுப்பார், கொடுத்துருவார். நீ எதை வேணுமாலும் கேட்டாலும் சுவாமி கொடுத்துருவார். அதனால வர துன்பங்கள் இன்பங்கள் எல்லாத்தையும் நாம தான் அனுபவிக்கணும். அப்போ சுவாமி என்ன பண்ணுவாராம், கருணை புரிவார். அதோ சுவா நம்ம குழந்தை இது மாதிரி துன்பப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பார், மறுபடியும் நம்ம வந்து காப்பாற்றுவார். அதனால சுவாமி கிட்ட எதை கேட்கணுமோ அதை தான் கேட்கணும். எல்லாத்தையும் அதை கூட இதை கூட கேட்டோம்னா அந்த பக்குவ நிலை அறிஞ்சு தான் சுவாமி கொடுப்பார். பக்குவ நிலையை அறியாத ஒருவருக்கு பொருளை கொடுத்தா அந்த பொருளாலே அவருக்கு பெரிய துன்பத்தை ஏற்படுத்தும். அதனால சுவாமி கிட்ட எதை கேட்டாலும் நம்ம அதை வைத்து சரி செய்ய முடியுமா, அதனால் நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறத ஆராய்ந்து தான் கேட்கணும் அப்படிங்கிறத இந்த பாடலுடைய கருத்து. மேலும் இசையும் பாடலும் அவனே. அடுத்த பாடலு, உண்ணும் மருந்தும் உழப்பிலி காலமும் பன்னுரு கேள்வியும் பாடலுமாய் நிற்கும் உன்னின்று அமரர் விரும்பி அடிதொழ எண்ணின்று எழுத்து அஞ்சும் ஆகி நின்றானே. அதாவது உயிர் உறுதி பெற துணையாக நிற்கும் மருந்தாகவும் இறைவன் இருக்கிறான்.
அழிவில்லாத பல கோடி காலங்களாக பாடலாகவும் இறைவன் இருக்கிறான். இப்படி இசையாகவும் பாடலின் பொருளாகவும் பரம்பொருள் விளங்குகின்றான். இப்படி இருக்கும்போது விண்ணில் இருந்து தேவர்கள் விரும்பி பெருமானுடைய திருவடிகளை வணங்க அவர்களின் எண்ணத்திலிருந்து ஐந்தெழுத்து வடிவமாகவும் நிற்கிறான் இறைவன். அதுதான் இந்த பாடலுடைய கருத்து. இப்ப அடுத்த பாடலை பார்ப்போம். ஐந்தெழுத்தின் பெருமை. ஐந்தின் பெருமையே அகலிடம் ஆவதும், ஐந்தின் பெருமையே ஆலயம் ஆவதும், ஐந்தின் பெருமையே அறவோன் வழக்கமும், ஐந்தின் வகை செய்ய பாடணுமாமே. அதாவது ரொம்ப அளிமை எளிமையான பாடல் தான். இந்த பரந்த உலகமாக காட்சி தருவது ஐந்தெழுத்தின் பேராற்றலே ஆகுங்கிறார். யாரு? திருமூலர் சொல்லுகிறார். அதுபோல சிவபெருமான் வீற்றிருக்கும் ஆலயங்களாவதும் ஐந்தெழுத்தின் பெருமையே ஆகுங்கிறார். அடுத்த வரியில அறநெறி நிலை பெற்றிருக்க காரணமும் இந்த ஐந்தெழுத்தின் பெருமையே ஆகும். ஐந்தெழுத்துனா என்ன? நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து. இப்போ அப்பெருமான் ஐம்பூதங்களின் இயக்கத்துடன் உலகை ஆட்சி செய்ய காவலனுமாய் இருக்கிறான். ஐம்பூதங்கள்னா என்னன்னா நிலம், நீரு, நெருப்பு, காற்று, ஆகாயம். இதுதான் ஐம்பூதங்கள். பின்னாளில அந்த ஐம்பூதங்கள் எப்படி செய்கின்றது, என்னென்ன தத்துவங்கள் என்பதை பின்வரும் பாடலிலே பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. நாளை சந்திப்போம்.